சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வெளியீடு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2000 ரூபா உங்கள் கைக்கு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட பரிசு பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. இது ரேஷன் அட்டை உள்ள அனைவருக்குமே கிடைக்குமா, இல்லை ஒரு சில நபர்களுக்கு தானா, எப்போ இருந்து இதெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழர்களோட அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது தான் இந்த பொங்கல் திருநாள். இந்த நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்குறது இயல்பு. எப்பவும் போலவே 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும் அப்படின்னு வந்துட்டு தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் அனைத்தும் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. போன முறை வெல்லம் வழங்கப்படவில்லை, அதேபோல் இந்த முறையும் வழங்கப்படாது என்றும் அதற்கு பதிலாக ரூபாய் 1000 ஆனது பணம் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவசமாக வேட்டி சேலைகள் இதெல்லாம் தயார் நிலையில் இருக்குது. அதை மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்கும் போது இந்த இலவச வேட்டி சேலைகளும் நீங்கள் அனைவருமே பெற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அனைவருமே இந்த மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 15ஆம் தேதி அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு வந்துட்டுருக்கு. ஆனால் இது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு முன்னதாகவே உங்களோட அனைத்து பேங்க் அக்கௌண்ட்லேயும் வரவு வைக்கப்படும் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ சொல்லப்போனால் பொங்கலுக்கு டபுள் ஜாக்பாட் தான் சொல்லணும். ஒரு சில பேருக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த 1000 ரூபா அப்படின்றது பொங்கல் பரிசாக வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸோ போன வருஷம் மாதிரியே இதுவும் மஞ்ச பையில வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு. போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா 21 பொருட்கள் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் இப்போ கொடுக்க முடியாது. ரூபாய் 1000 பணம் கொடுத்துருவோம். அது கூட இந்த பருப்பு, அரிசி, பருப்பு, சர்க்கரை, கரும்பு அனைத்துமே கொடுத்துருவோம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க.
ஸோ இதற்கான டோக்கன் சீக்கிரமாகவே விநியோகிக்கப்படும் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். கூடிய சீக்கிரமே இது எல்லா இடத்துல இருந்தும் அப்டேட் வெளியாகும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு கூட நீங்கள் என்ன மேலும் வழங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். And thank you for வாட்சிங்.